இலா உமா கரெக்டாக தானே ரூட் சொல்லிக்கிட்டு நீ பாட்டுக்கு எதுவும் தப்பாகுப்பா சொல்லிடாத நீ சொல்றதை கேட்டு போற வாக்குல நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன் பார்த்துக்க ஏலா எனக்கு மேப்பில் எப்படி காட்டுதோ அதை தான் நான் ரூட்டு பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் எங்கேயும் தப்பாலாம் போச்சுன்னா எனக்கு தெரியாது பார்த்துக்க ஆ ஜர்ல சதீஷு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க அவள் ரைட்டுன்னா லெஃப்ட்டும்பா லெஃப்ட்டுன்னா ரைட்டும்பா அவளுக்கு இந்த வலது இடதுலாம் சரியாக தெரியாது அதனால நீ கொஞ்சம் பார்த்துக்க என்ன ஆ கருத்தா அதெல்லாம் என் போனை கொடுத்து சின்ன முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தியாதானே அப்படி இல்லைலா உமா நீ ஏதோ கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடப்படாதுன்னு சின்ன பிள்ளைலையும் ஒரு எட்டு பாருங்கன்னு சொல்லியேன் இந்த பிள்ளைகளுக்கு நம்மள விட உசாரு அதை வச்சுக்கிட்டு தான் சொன்னேன் நீ ஒன்றும் தப்ப நினச்சிக்கிடாத ஏன்னா நம்ம புதுசாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் பத்தியா எதுவும் தப்பாக போயிட்டோன்னா நமக்கு தான் நேரம்லாம் வேணா வீணாகும் அதுக்காக தான் நம்ம போகிற இடத்துக்கு போய் சீக்கிரம் சுற்றி பார்த்துட்டு நவுண்டா உண்டாதானே வேற இடம் போய் சுற்றி பார்க்க முடியும் அதுக்காக தான் சொன்னேன் ஆமாடா உமா பெரிய பொண்ணு சொல்லியதான் சரிதான் கேளு இந்தாங்க அப்ப போன அப்படிங்களே நீங்களே ரூட் சொல்லுங்க உங்க அத்தைக்கு ஏலா உமா கோச்சிட்டியோ அட நான் யாருமா கோச்சிக்கிறதுக்கு வலது இடதுல அந்த எனக்கு தெரியாது அத அந்த பிள்ளையளே பாக்கட்டும் போனது அது வகையில கொடுத்துறீங்க ஏலா வந்த இடத்துல ஒருத்தி கொருத்தி சண்டபடாம வேலைய பாருங்களா உமா உனக்கு இதுல என்ன கோவம் வேண்டி இருக்கு அந்த பிள்ளையனையும் ஒழுங்கா பார்த்து கவனமா ரூட் சொல்லுங்கன்னு தான சொன்னாவா அவ ஒண்ணும் தப்பா சொல்லலையே பாருங்க தேவலாம நீங்க எங்க நாத்தனாருக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அவ அந்த சின்ன புள்ளை முன்னாடி நீ கேவல நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா சரி சரி உமா சாரி நீயே பாத்து சொல்லு ரூட்டு பாத்து ஒன்னும் தேவ இல்ல சதீஷ் கிட்ட போன் கொடுக்க அவன் பார்த்து சொல்லுவான் நான் அப்படியே போய் பின்னாடி போய் உட்கார்றேன் அடேப்பா திடீர்னு என்ன உனக்கு சென்னைக்கு வந்தது ரோசம் மானம் சூடு சொரணெல்லாம் வருதாக்கும் பாத்துக்கு அப்புறம் மெரினா பீச்சிலே விட்டுட்டு போய் பேயிருவோம் ஐயே இவ செஞ்சாலும் செய்வா பேரியில போறவா வேற திரும்பி ஊருக்கு போக தெரியாம இங்க கிடந்து பிச்சை தான் எடுக்கணும் நம்ம இவ்வளவு கிட்ட சகஜமாவே இருந்துகிடுவோம் பெரிய பொண்ணு ஏமாந்துட்டியா நான் சும்மா உங்ககிட்ட விளையாடுனேன் நீ என்ன சொல்ற பாக்கலாம்னு ஆ நம்பிட்டே நம்பிட்டே ஒழுங்க போன பார்த்து ரூட் சொல்லு ஒழுங்க போய் மெரினா பீச் ஏறணும் ஆ சரி இரு பாக்கே ஆ என்ன திடீர்னு டைரக்ஷன் தலையில கட்டது இப்போ இது எடத வலதான்னு நமக்கே தெரியலையே பெரிய பொண்ணு இந்த இந்த இப்படி போணும் பாரு எட்டு இப்படி ரூட்டு கட்டினா நான் எப்படி போறது நான் உங்க மேப்ப பாப்பேனா ரோட்டை பாப்பேனாலா நீ சொல்லு ஐயோ பெரிய பொண்ணு இது எடதா வலதானே தெரியல மறுபடியும் எனக்கு ரொம்ப தலகீல காட்டற மாதிரி இருக்கு நீ இந்த மேப்ப பார்த்து ஏதாவது குத்து மதிப்பா போ பாப்போம் விளங்கிரும் போ பாத்துக்கிட்டியா போ ஒழுங்க என்னமே போ இதுல வேற மேடத்துக்கு கோவம் வேற வருது ஒழுங்கா ரூட் பார்த்து சொல்ல தெரியாதுன்னு சொன்னதுக்கு ஓ லெஃப்டா இது நான் கூட ரைட் திரும்பணுமோன்னு நினைச்சிட்டேன் ஒழுங்கு மரியாதையா வாய முடிக்கிட்டு வந்துரு இல்லனா வாயிலே வாங்கி மிதிச்சு போடுவேன் அம்மா கோவப்படாத பெரிய பொண்ணு இது இது குமரி அங்க பாரு நம்ம அப்பவே ட்ரெயின்ல இருந்து இறங்கி வந்த பத்தியா அதே மாதிரி ஒரு சிகப்பு பில்டிங் அங்க ஒண்ணு இருக்கு பாரு ஆமாவே ஒருவேளை நம்ம வந்த இடத்தை சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கோமா ரூட் தெரியாம அப்படி தான் போல இருக்கு அத்தை கிட்ட சொல்லுவோமா ஆமா பா சொல்லுவோம் இல்லாட்டினா இங்கேயே தான் சுத்திட்டே இருக்கணும் இன்னைக்கு முழுக்க

என்னத்த பாக்குது மேப்ப பார்த்து ஒழுங்கா ரூட்டு சொல்லுனா அவ என்னைய பாக்க சொல்லிக்கிட்டு இருக்கா வேற யாரு ஓட்ட பார்த்து வண்டியை ஓட்டுவானே தெரியல இது இந்த இருக்கா சென்ட்ரல் ஸ்டேஷன் ஒரு அந்த பாலம்ல இது ஆமா இருக்கும் ஓ அந்த இடமா இது அப்ப அந்த கூவம் எங்க இருக்கு

அசிங்கப்பட்ட நாடோ கரேன். அய்யே மூடு லேசாதீசு. இந்த இடத்தை கடந்து போறதுக்கே அரை மணி நேரத்துக்கு மேல ஆகும் போல இருக்க பெரிய பொண்ணே அப்ப இந்த இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தும் நம்ம ஊருக்கு ட்ரெயின் போகுமா? அதலயும் போலமடே. வியானுனே இறக்கி விடுற நேர ர ட்ரெயின் இருக்கானு பார்த்து நம்ம ஊருக்கு போய் டாரிங்களா. ஏல வியண்டала புள்ள குட்டியோட வந்துட்டு வேற என்னைய மட்டும் ஒத்தையில ஏத்தி விடுவியாக்கும். நான் வரல. நான் உங்களோ கூட சுத்தி பார்த்துட்டு தான் வருவேன் இந்த பிள்ளைல வள சாக்கு வச்சி தான் நானே சென்னை சுத்தி பார்க்க வந்திருக்கேன் வேற எந்த பிள்ளைல விட்டுட்டு நான் மட்டும் என்ன நீ ஊருக்கு போறது என்ன வண்டிவ வாரதும் போறதுமா இருக்கு என்ன நீ தான் இந்த ஊர்ல வண்டிய ஓட்டிகிட்டு அவ்ளோரும் போறாவளோ தெரியல என்ன வண்டிவ ஆமா அவ்ளோரும் ஊர் காட்டுல இருந்து படை எடுத்து இங்க கடை வைக்கிறதுக்கு தொழில் தொடங்க வேலைக்கு படிக்கணு வாராவ வேற இப்படி தான் கூட்ட நெரிசலா இருக்கும் எல்லா ஊர்ல இருந்தும் இங்க தான் வாராவே வேற என்ன பண்றது இந்த다 எல்லா ஊர் மக்களும் இருப்பவே எல்லா பாச வேசறையிலும் இருப்பாவ அதான் பெரிய பொண்ணு வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுங்குது அதுலயும் சென்னைக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு இதுக்கு பேர் தான் ரிப்பன் பில்டிங்கோ ஆங்கிலேயர் காலத்துல கட்டினது ஆமா இதுக்கு பேரு தான் வெள்ளை மாளிகை பாரு என்ன அழகா வெள்ளை வெள்ளைன்னு சொல்லிக்குது வெள்ளைக்காரன் காலத்துல கட்டின கோட்டை கூட இன்னும் வெள்ளை வெள்ளைன்னு சொல்லிச்சிட்டு இருக்கு அப்பப்ப வெள்ளை அடிபானுவள என்னமோ ஆனா பில்டிங் என்ன இன்னும் இப்ப வரைக்கும் இருக்குது நல்லா தான் ஆனா இப்ப குவாடிய உணவு ரோடு ஒரு வாரம் கூட தாங்க முடியுங்க உடனே பிஞ்சு போய் கிடக்கு என்னத்தை சொல்ல வெள்ளைக்காரனே இன்னும் இந்த நாட்டை ஆண்டிருக்கலாம் போல இருக்கு

எப்ப அந்த இடத்த கடந்து போறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கம்மா நல்ல வேலை பெரிய பொண்ணு அந்த பையகிட்ட கார் வாங்கிக்கிட்டு வந்தோம் இல்லாட்டின்னா நம்மளாலலாம் தப்பி அலைஞ்சி திரிஞ்சி பஸ்ல எல்லாம் யாரும் இந்த ஊர்ல எங்கேயும் சுத்தி பார்க்க பேய் கிட இயலாத போல இருக்கு ஆமாக்கோ அதான் கவின் கிட்ட அவன் ஃப்ரெண்ட் சொல்லி ஒரு கார் மட்டும் ஏற்பாடு பண்ணுன்னு சொன்னேன் சுத்தி பார்க்க ஏதோ வேணா ஃப்ரெண்ட் பயில போல வர சொல்லட்டுமான்னா வேண்டாம் வேண்டாம் அவங்களுக்கு நம்ம கூட வந்தா வெறுத்து போயிரும் நாங்களும் பார்த்துக்கிட்டியோன்னு சொன்னேன்

ஆமாம்மா இந்த ஆஸ்பத்திரி பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன் இது இங்கே தான் இருக்கோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானா இங்கே எல்லா நோய்க்கும் பாப்பாவலாம் நல்லா பாப்பாவலாம் சொல்லி கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படியா பரவாயில்ல இப்போதான் தெரியுது எல்லாரும் சென்னைன்னா ஏன் அப்படி எல்லாம் வியந்து சொல்லியா வேணு இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா நல்லா எல்லாருக்கும் பார்க்காம ஃப்ரீயான்னா பரவாயில்ல தானே ஆமாக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கு ராஜீவ் காந்தி மருத்துவமனைன்னு போட்டிருக்கு அங்க இருந்து இவ்ளோ தூரம் அம்மா என்ன பெரிய ஹாஸ்பிடல் என்ன বিল্ডিং நிறைய ரூம் இருக்கு என்னவே ஆமா வேணா உள்ளவே பாக்கறியா அம்மா ஹாஸ்பிடலுக்கா நாளாம் போலப்பா முதல்ல மெரினா பீச்ச சுத்தி பார்க்க போறோம் அதுக்கு அப்புறம் தான் எங்க இடத்துல இருந்தாலும் யா ஸ்நேகி தான் ஒருத்தன் இப்படி தான் அவனுக்கு டிவி நோய் என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்தா போல இருக்கு அங்க அவளோ கச்ச கச்ச கச்சனி எல்லாம் ஆளா இருந்ததோ அவன் ரெண்டு நாள் கூட அங்க தாக்கு பிடிக்கல தங்கி இருந்து பார்க்கணும் போல இருக்கு அவன் பார்க்க முடியேன்னு ஓடி வந்துட்டான் ஆளு மக்கள் தொகை அதிகம் பத்தி அந்த ஊர்ல அதனால கொஞ்சம் கூட்டமும் அதிகமா தான் இருக்கும் ஹாஸ்பிட்டல் பெட் எல்லாம் அவ்வளவு கிடைக்காது போல இருக்கு தரையில தான் அங்கங்க மக்கள் எல்லாம் உட்கார்ந்து போகலாம் அவன் பாத்துட்டு எம்மா இதுக்கு மேல தான் முடியாதுன்னு சொல்லி ஓடி வந்துட்டான் அம்மா வேற இவ்வளவு பெரிய ஆஸ்பத்திரியில ஃப்ரீன்னு சொன்னனா எல்லாரும் பாடு பக்கங்க தான வருவாவ காசு இல்லாத எல்லாம் கஷ்டம்தான் நமக்கு நம்ம வெளிய இருந்து பார்க்க பிரம்மாண்டமா தெரிது ஆஸ்பத்திரின்னு நினைப்போம் உள்ள போனாதான் தெரியும் எப்படி இருக்கோ என்னமோ என்னதான் இருந்தாலும் காசுமாவையே பாக்க போவ போவதானே செய்யாத பார்த்து தானே ஆகணும் பெரிய பொண்ணு அடுத்து ரைட்டு லெஃப்ட்டில் திரும்பிடாத லெஃப்ட்லன்னா அந்த பக்கமா எங்கேயோ போகுது ஏதோ மயிலாப்பூர்னு போட்டுருக்கு எல்லாம் ஒழுங்கா பார்த்து தானே சொல்றோம் யானை நீயே போன பார்த்துக்க நான் கரெக்டா தான் சொல்றேன் தான் சொல்றாங்க இன்னொரு பில்டிங் இது ஒரு ரிப்பன் பில்டிங் லூசு கோயா எங்க வெள்ள கலர் பில்டிங் இருந்தாலும் அது என்னமே ரிப்பன் பில்டிங் ஆயிருமோ இது வேற என்ன போவ சர்ச் நினைக்கேன் இல்ல இல்ல அங்க மாதிரி இங்கேயும் ஒயிட் பில்டிங் இதுவும் ரிப்பன் பில்டிங் தான் இதுவும் வெள்ளக்காரன் காலத்துல கட்டின பில்டிங்கா இருக்குமா இருக்கும் என்னது அப்ப சர்ச்சா ஆமா பிள்ளைவளா இது சர்ச் தான் போல இருக்கு இந்த மேல சிலுவலா இருக்கு பேரு எப்ப என்ன பெரிய சர்ச் ஏ பிள்ளைவளா இங்க இருந்தே சாமி விட்டுடுங்க வண்டிக்குள்ள இருந்தே ஆஹ் சரிம்மா கருத்தரே இந்த வண்டில வர்ற பிள்ளைகளும் அவளத்தையும் நம்ம பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்க்கணும் கருத்தரே சென்னையை சுற்றி காட்டிட்டு நீங்க தான் துணையா இருக்கணும் சரி பெண்ணே சே பண்ணாதான் பத்திரமா சுற்றி பார்த்துட்டு பத்திரமா வீடு போய் சேர்ந்துடலாம் ஒன்னே மாதிரி ஒரு ஆளு ரூட்டு காட்டுறதுக்கு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு போனாலும் விளங்க தான் செய்யும் ஏன்னா பெரிய பெண்ணே நான் ஒழுங்கா தான் ரூட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேண்ணா சும்மா என்னைய குறை சொல்லாத என்ன பாரு என்ன கொஞ்ச நேரத்தில் பீச்சு சொல்லி சொல்லிக்காட்டுது இப்படிதான் முக்கால் மணி நேரமா சொல்லிக்கிட்டு இன்னும் பீச்சி வந்த பாடும் இல்ல வர வர வந்த மேப்ல வந்துருச்சு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோன்னா லைட் ஹவுஸ் வந்துருமா லைட் ஹவுஸ் பக்கத்துல அப்படியே கொஞ்சம் போயிட்டு வந்தோன்னா அந்த அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதினு எல்லாம் காட்டுதே ஏமா காட்டுதா சமாதி எம்ஜிஆர் சமாதி எல்லாம் காட்டு பாப்போம் எத்தே இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தியல்ல இன்னும் கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க நேர்லயே போய் பாத்துரலாம் சமாதிய போன்ல எல்லாம் ஒண்ணும் பெருசா தெரியாது சும்மா அந்த வழி மட்டும் காட்டும் வேற ஒண்ணும் இல்லை அப்படியா எம்ஜிஆர் சமாதி இங்கிருந்தே தேர்தல் பார்த்தேன் பெரிய பொண்ணு எம்ஜிஆர் சமாதியிலே ஆளை இறை கூட்டிட்டு வந்துடலாம் எம்ஜிஆர் கூட டிஏட் பாடிட்டு இருக்கட்டும் எல்லாம் காதல உளுந்துற போது அமைதியா இரு இந்த கேப்டன் விஜயகாந்த் சொல்லியாவில் அவர் சமாதி அங்கதான் இருக்குமா இல்ல பத்ராலி அக்கா அவரெல்லாம் அவரோட சொந்த இடத்துல தான் வச்சிருக்காவேன்னு சொல்லிலாம் நியூஸ்ல பார்த்தேன் அவர் இறந்தப்போ நியூஸ பார்த்துட்டே இருந்தேன் அப்ப அவரோட இடம் இங்கேயே கோயம்பேடுல தேமுத்திக்கா இடம்னு சொல்லிட்டு என்னமோ ஒரு இடம் தான் சொன்னாங்க அந்த இடத்த வேணா பிறகு நம்ம கூகுளில் போட்டு வேணா போய் பார்ப்போம் என்ன ஆமா இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அந்த மனசனையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோம் என்ன நல்ல மனசு இறந்த பிறந்த எல்லாரும் சொல்லியாவே அப்படி இப்படின்னு ஆமாம் இருக்கும்போது யாரும் அவருக்கு ஓட்டு போட கிண்டல் பண்ணி மிமிசாக போடுவாவ இறந்ததுக்கு அப்புறம் நல்லவர் வல்லவர்னு சொல்லியது எதுக்கு இப்படி இருக்கும்போது கஷ்டப்படுத்தணும் ஆமாம் அவர் இறந்ததுக்கு அப்புறம்தான் ஒரே இந்த ஃபோனில் அவரை பற்றியே வந்துக்கிட்டே இருக்கு எல்லா உமா நம்ம மெரினாக்கு வந்துட்டோமானு பாரு அங்கே ஒன்று தூரமாக ஒரு லைட் ஹவுஸ் தெரிது பாரு அந்த இடமானு பாரு ஐ மெரினா வந்தாச்சு வந்தாச்சு லைட் ஹவுஸ் தெரியுது அம்மா பெரிய பொண்ணே நம்ம அந்த லைட் ஹவுஸ் பக்கத்தில் வந்துட்டோம் என்ன கொஞ்சம் தூரம் போனோம் நம்ம முதல் கடலை பார்க்கணுன்னா இங்குனே இறங்கலாம் போல இருக்கு இங்குன இருந்தே கடல் தான் தெரியுது அதை தாண்டி போனோம்னா அந்த பக்கம் தான் சமாதிலாம் சமாதியெல்லாம் தான் இருக்கு போல இருக்கு சமாதிலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கடலுக்கு போவுமா ஆமா பெரிய பொண்ணே நீ அந்த பக்கம் எல்லாம் சமாதி எல்லாம் பார்த்துட்டு லாஸ்டா கடல் பக்கம் கொண்டு விடுவோம் வேற எல்லாம் அங்க கடலை பார்த்துட்டாவா கடல்லே தான் கிடப்பாவ வேற நம்ம அங்கேயும் போக முடியாது இங்கேயும் போக முடியாது இந்த பிள்ளைல விட்டுட்டு எல்லாம் எங்கேயும் நம்ம போனோம்னா தொலைஞ்சு போயிரும் அதனால நம்ம அந்த சமாதியெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரும்போது கடைசியா கடலை பார்த்துட்டு நம்ம திரும்பி வருவோம் ஆமா பெரிய பொண்ணு லட்சுமி சொல்றதும் சரிதான் அப்படியே போங்க ஆ சரி லட்சு ஏய் சண்டியா கிள்ளி படத்துல கூட விஜய் திரிசாவை குட்டிட்டு இந்த லைட் ஹவுஸ்ல தான வந்திருパーறி யாருக்கு தெரியும் அத விஜய் கிட்ட தான் பேய் கேக்கணும் ஏய் நம்ம இங்க வந்ததிலிருந்து ஒரு ஹீரோ ஹீரோயினிய பார்க்கல சென்னைக்கு வந்த எல்லாரையும் பார்க்கலான்னு சொன்னாவே ஏய் வெ லூசு கிறுக்கி அவியெல்லாம் என்ன ரோட்லயே திரிஞ்சிக்கிட்டு இருப்பாவ அவியலுக்கு வேற வேல இருக்காதோ அவியே அவியலுக்குான இடத்துல இருப்பாவ ஆமா என்ன அவியிலா ஷூட்டிங் போயிருப்பா வெல்ல அவியே எங்க நடசிக்கிட்டு இருப்பாவ கேவிஎம் ஸ்டுடியோலயே இருக்கும்

நீ ஏன் வச்ச கேளு அப்பன்னா உனக்கு மெரினா பீச் பக்கத்துல உனக்கு ஒரு அன்னக்கிச் செல வைப்பேன் பாரு அந்த செல இந்த செல தானா ஏகா இது பத்தி வடிவேலு சொல்லுவாரே சதீஷ் சொல்றது பக்கத்துல கிராஸிங் எதாவது இருக்கா பாரு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனா எப்படி போறது இந்த சிக்னல்ல கிராஸ் பண்ண முடியாது என்ன கொஞ்சம் தள்ளி போனி கிராஸ் பண்ணலாம் போல இருக்கு அந்த சைடு ஓடி போச்ச சொல்லுது மேப்ல என்ன கொஞ்சம் தள்ளி போய் பாரு ஆ சரி போய் பாப்போம் சரி சரி அங்க பாரா யுனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ்னு னு போட்டு ஆமா பா சண்டியா நல்ல பெரிய காலேஜா இருக்கு பே என்ன காலேஜா ஆமால சதீஷ் என்ன இந்த காலேஜ் வந்து படிக்கறியா என்ன அந்த காலேஜா பாக்கவே பெரிய காலேஜ் மாதிரி தெரிது இங்க வந்து நான் என்னத்த படிக்க முதல்ல ரிசல்ட் வரட்டும் அந்த அப்புறம் பார்க்கலாம் பாக்கவே பெரிய கலைதான் தெரியுது இதுவும் சிகப்பு பில்டிங்கா தான் இருக்கு இதுவே வெள்ளைக்காரம் கலப்பில் கட்டின கலைசார இருந்திருக்குமா எங்கள் ஊர்ல சிகப்பு பில்டிங்கா ஒரு கடை பூரா கவர்மெண்ட்டு தான் இருக்கு அவன் வெள்ளைக்காரம் கலப்புன பாத்தினாவா இருக்கு அவன் எனக்கு ஒரு சந்தோஷம் ஆமா இருந்தாலும் இருக்கும்ல சதீஷு நல்லா பெரிய கலைஞர் இருக்குதே குமரி நீங்க படிக்கியா அம்மா நான் அங்கே படிக்கலப்பா ஆஹ் பெரிய பெண்ணே எனவே ஒரு டேனிங் வருது பார்த்துக்க அங்க ஒரு பஸ் ஸ்டாப்லாம் வருது அப்படியே திரும்ப அந்த இடத்துல திரும்பணும்னா கரெக்டாக இருக்கும் வண்டி எங்க பார்க் பண்ணனும் தெரியலையே அது வேற பயமா இருக்கு யார்ட்டையாவது கேட்டு பார்க் பண்ணிக்கடலாம் முத திருப்ப அந்த பக்கம் ஆ எல்லாரும் கூட்டமா அந்த பக்கம் தான் போறாத இப்டி தான் போணும் போல இருக்கு எல்லந்த இடம் தானா ஆமா லட்சி எல்லாரும் இங்க தான் போறாத வண்டி விட்டுட்டு அதுக்கு அப்புறமா இறங்கி ஒவ்வொரு இடமா பாப்போம் ஆ சரிடா பெரிய பொண்ணு ஆமா ஆமா வந்தாச்சு இறங்க வேண்டியதுதான் ஏ பிள்ளைகளா கவனம் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சுக்கிடுங்க கூட்டத்துக்குள்ள தொலைஞ்சு கிழிஞ்சு எங்கேயும் பேயிடாதீங்க போனெல்லாம் எல்லாம் கையில் வச்சிருக்கேன் எல்லாம் சார்ஜ் போட்டு போனு எங்கன்னா தொலைஞ்சு போயிட்டா போனை பண்ணினாலும் கண்டுபிடிச்சிக்கிடுங்க கையும் முதல் பிடிச்சிக்கிடுங்க சொல்லிட்டேன் கூட்டத்தில் தொலைஞ்சு போனா கஷ்டம் பார்த்துக்கிடுங்க ஆ சரிம்மா பெரிய பொண்ணு ஆனா அங்கே கேளு கேட்டு எங்கே வண்டியை விடணும்னு கேளு வண்டியை விட்டுட்டு நம்ம பேசி சுற்றி பார்த்துட்டு வருவோம் ஆ இரு இரு